நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். எடமலைப்பட்டி புதூர் ரவுடிகளை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். ரவுடிகளை கைது செய். பாதுகாப்பு கொடு, பாதுகாப்பு கொடு. ஏழை எளிய மக்களுக்கு பாதுகாப்பு கொடு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு. அக்கிரமம் செய்யும் எடமலைப்பட்டி புதூர் ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். எடமலைப்பட்டி புதூர் ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு. கைது செய், கைது செய். ஏ புதூர் ரவுடிகளை கைது செய். கைது செய். ரவுடிகளை கைது செய். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
வரமாட்டானுங்க.
ரவுடிகள் மீது நடவடிக்கை எடு.
மறியல் இல்ல இல்ல போட மாட்டாங்க.
ஒழிக, ஒழிக. புதூர் புதூர் போலீஸ் அராஜகம் ஒழிக. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மைக் செட்டு போடுறன்ற பேர்ல ரவுடி பசங்க ஒரு பத்து பேரை சேர்த்துக்கிறானுங்க. எகித்த வீட்டுல உள்ள பசங்க ரீகன், அந்த பையன் பேர் என்னம்மா, அருண், ரீகன், ஆரோக்கியம் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு பசங்களை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு கஞ்சா தண்ணி போதையில பொம்பளை புள்ளைய போகும்போது வரும்போது பாட்டு போட்டு சத்தாய்க்கிறது.
அருண் அருண் ஆரோக்கியம்.
இந்த பொம்பளை புள்ளைய ஒருத்தர் கூட பெரியவங்களே முகம் சுளிக்கிற அளவுக்கு நடந்துக்கிறானுங்க அவனுங்க. அது அந்த பிரச்சனை அதே நாங்க கேட்கல. எகுத்த வண்டி வரவங்களுக்கு வழி விடுங்க ஐயான்னு கேட்டதுக்காக என் தங்கச்சி புருஷன் அடிச்சு வாயெல்லாம் உடைச்சி ரத்த வாந்தி எடுத்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு. மூணு நாளா ஏப்புதூர் ஸ்டேஷன்ல வந்து எங்களை பாக்கல. ஏன்னா எந்த ஸ்டெப்பும் எடுக்கல, எந்த ஸ்டெப்பும் எடுக்கல.
ஒரு ஆள் ஒரு ஆள் சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லுங்க அக்கா, ஒரு ஆள் சொல்லுங்க.
என் தங்கச்சி புருஷன் உயிருக்கு போராடிக்கிட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கு, யாரும் வந்து பாக்கல. என் தங்கச்சி அடிபட்டு ஒரு வார்டுல கிடக்குறா, யாரும் பாக்கல. ஆனா ஏப்புதூர் ஸ்டேஷன்ல அவனுங்களுக்கு அகேன்ஸ்டா எங்களை வந்து எங்க பசங்களை அரெஸ்ட் பண்றேன்றாங்க. நாங்க போய் ஐயா ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா கேட்டோம்னா எங்களை உட்காருங்க, உங்க மேலே பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க உட்காருங்கன்னு எங்களை மிரட்டுற தோரணையில பலர் பேசுறாங்க. அப்ப என்ன சார் இருக்கு நியாயம்? நாங்க அடிபட்டவங்க, நாங்க பாதிக்கப்பட்டவங்க இருக்கோம் இங்க. எங்களை வந்து இது வரைக்கும் பாக்கல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா எங்க மேல கேஸ் போடுறேன்னு சொல்றாங்க. இது எந்த வகையில நியாயம் சொல்லுங்க?
அடிச்சது யாருக்கா? அடிச்சது யாரு?
அடிச்சது ரீகனு, அருண்
யாரோட ஆதரவாளர்கள்? யாரோட த- இதனால
சார். அவங்க எல்லாமே வந்து இப்ப அந்த ஊர் அந்த ஏரியா கவுன்சிலர் கூட எங்களை வந்து பாக்கல இன்ன வரைக்கும். வந்து என்ன இந்த பிரச்சனைன்னு கேட்கல. அப்ப நாங்க போய் கேட்டோம்னா இல்ல இல்ல நாங்க எல்லாம் பேசி நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல.
என்ன ஏ புதூர்ல உள்ள கவுன்சிலர் கூட இன்னும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல. அவனுங்க அருண் தம்பி ஆடிய வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சேட்டை பண்ணிக்கிட்டு ரொம்ப அநியாயம் பண்றாங்க. பொம்பளை புள்ள வீட்டுல படுத்திருக்கு, போர் பெட்ஷீட் எல்லாம் போலீஸ் போய் எடுத்து பாக்குது. எங்க பையன் உள்ள இருக்கானான்னு பாக்குறாங்க. நாங்க எல்லாம் ஆஸ்பத்திரியில கிடக்குறோம். எங்க பையன் உள்ள படுத்திருக்கானான்னு பாக்குறாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் வரணும் ஐயா, நியாயம் வாங்கி கொடுங்க எங்களுக்கு, அவ்வளவுதான் எங்களோட கோரிக்கை.
யாரு ரவுடித்தனம் பேசுறது?
அருண்
அருண்ங்கிற என்ன வேலை பாக்குறாரு?
அருண் வயிற்று சட்டி வச்சிருக்கான்.